உங்களை போன்றே நானும் சிறுத்தைகளுடைய அந்த சீற்றத்தை பார்க்க விரும்பும் காரண காரணத்தால் சுருக்கமாக என்னுடைய இந்த கண்டனத்தை பதிவு செய்து நான் விடைபெற விரும்புகின்றேன். அன்பானவர்களே, ஈழத்தினுடைய விடுதலை என்பது தமிழீழம்தான் என்று மிக தெளிவாக எனக்கு முன்னால் பேசிய அனைவர்களும் சொல்லி காட்டியது. இரண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்திலே ஈழத்தினுடைய அந்த போர் முடிவில் லட்சக்கணக்கான மக்கள் கொன்று குவிக்கப்பட்டு அந்த காட்சிகளை நாம் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு உண்மையிலேயே சாப்பாடு சாப்பிட முடியல, இரவில் தூங்க முடியல. நாம் எப்படியெல்லாம் ஒரு கொலை நடக்கும் என்று சித்தரிக்க மாட்டோமோ அல்லது நினைவிலே கொள்ள மாட்டோமோ அந்த அளவிற்கான கொலைகளை அந்த சிங்கள பேரினவாதம் செய்து தமிழர்களை கொன்று குவித்த அந்த நிகழ்வுகள் எல்லாம் ஐநா மன்றத்தினுடைய மனித உரிமை ஆணையம் இதற்கான ஒரு மனித உரிமைக்கான தீர்வை கொண்டு வர வேண்டும் என்கின்ற அந்த நிலையில ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆண்டு ஆண்டு ஒரு ஆய்வுக்குழுவை அமைக்கிறது. அந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆய்வுக்குழுவில இந்தோனேசியாவிலிருந்து ஒரு ஒரு நபரையும், தென்னாப்பிரிக்காவிலிருந்து ஒரு நபரையும், அமெரிக்காவிலிருந்து ஒரு நபரையும் ஒருங்கிணைத்த ஒரு ஆய்வுக்குழு அந்த ஆய்வை செய்கின்றது. எப்படிப்பட்ட இனப்படுகொலை அங்கு நடைபெற்றிருக்கின்றது என்கின்ற செய்தியை முழுமையாக தொகுத்து தர வேண்டும் என்கின்ற அந்த ஆய்வினுடைய இறுதி பத்து மாத காலம் ஆய்வு செய்து இருநூத்தி நாற்பது பக்கங்களை கொண்ட அந்த ஆய்வு சமர்ப்பிக்கப்படுகிறது. அதில் ஐநா மன்றத்திலே அந்த இருநூத்தி நாற்பது பக்கத்தினுடைய வாசகத்தை வாசிக்கும் போது எப்படிப்பட்ட இனப்படுகொலை அங்கு நடந்தேறி இருக்கின்றது என்கின்ற செய்தியை கேட்க முடியாது, பார்க்க முடியாது என்கின்ற ரீதியிலே தமிழ் இனத்தை கொன்று குவித்த அந்த வரலாற்றை மொத்தத்தையும் தொகுத்து அந்த ஆய்வறிக்கை கொடுத்தார்கள். வெறும் அதன் மேல நடவடிக்கை மட்டும்தான் பாக்கி. உலக நாடுகள் எல்லாம், நாம் எல்லாம் உலக நாடுகள் எல்லோரும் சேர்ந்து வலியுறுத்தியது என்ன? உடனடியாக அந்த கொடூரர்கள் மீது, அந்த நாட்டை ஆட்சி செய்தவர்கள் மீது, அந்த இனப்படுகொலையாளர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஐநா சபை நடவடிக்கை எடுக்க வேண்டும், உலக நாடுகள் உலக நாடுகளுக்கு முன்னால் இவர்கள் குற்றம் சாட்டி நிறுத்தப்பட வேண்டும் என்று நாம் எல்லாம் கேட்டோம். நாம கேட்கும்போது இதுவரை அந்த அநியாயத்துக்கான தீர்வுகள் தரப்படாமலே சென்று கொண்டிருக்கின்றன. நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ரெண்டாயிரத்தி பதினொன்னில இந்த ஆய்வறிக்கை தாக்கல் செய்யப்படுது. நாம் இன்னைக்கு பேசிட்டு இருக்கக்கூடிய வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இத்தனை ஆண்டு காலம் கழித்தும் கூட அந்த மக்களுக்கு ஒரு தீர்வு கட்டாமலே வந்து போய் கொண்டிருக்கின்றது. எப்படின்னா, அங்க மிகப்பெரிய வெடிச்சத்தம் கேட்கும். அதை எப்படி இந்த இந்த நாட்டில் சித்தரிச்சுப்பாங்கன்னா ஒரு பட்டாசு பட்டாசு வெடிச்சதை போல சித்தரிப்பாங்க. பெரிய பாதிப்புகள் இல்லை என்பதை போல சித்தரித்து இங்க இருக்கக்கூடிய உணர்வாளர்களை கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி தான் இவ்வளவு பெரிய ஒரு இனப்படுகொலையை இந்த சிங்கள அரசு செய்து முடித்திருக்கின்றது. அன்பானவர்களே, நமக்கெல்லாம் தெரியும், ஒரு நாட்டிலே அந்த நாட்டிலே மைனாரிட்டியாக வாழ்வது இப்படிப்பட்ட ஒரு அதிகார அரசிடம் எவ்வளவு பெரிய கேவலம், எவ்வளவு பெரிய கொடூரம் என்பதை நாங்கள் அறிவோம். ஏனென்றால் இந்தியாவிலே இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் எங்கள் மைனாரிட்டிகளாக இங்கு இருந்து கொண்டு இந்திய அரசு, ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கொடுமைகளை அனுபவிக்கக்கூடியவர்கள் நாங்கள் கட்டாயமாக இதை கண்கூடாக உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட மைனாரிட்டியாக அங்கே தமிழர்கள் அங்கே செத்து கொண்டிருக்கின்றார்கள், தன்னுடைய உரிமைகளை இழந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை எல்லோரை விடவும் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய நாங்கள் நன்கு அறிந்திருக்கின்றோம். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட இந்த நிலையிலே தான் நீங்கள் பார்க்க வேண்டும். எந்த ஒரு பூனைக்குட்டி கூட ஒரு இடத்துல ஒரு ரூமுக்குள்ள பூட்டி வச்சு நீங்க அடிச்சீங்கன்னா அது ஒரு டைமுக்கு அப்புறம் உங்களை எதிர்த்து நிற்கும், உங்களை கடிக்க தொடங்கும். அப்படிப்பட்ட ஒரு வேலையைத்தான் மேத்தகு பிரபாகரன் அவர்கள் ஆயுத போராட்டத்தை ஏந்தி அந்த சிங்கள பேரினவாதத்தை எதிர்ப்பதற்காக போரிட்டார். ஒவ்வொரு போராட்டத்திற்கு பிறகும் நாம் என்ன சொல்றோம்? அவர்கள் தீவிரவாதிகள், நாட்டிற்காக போராடக்கூடியவர்கள் தீவிரவாதிகளா? இவர்களை தீவிரவாதிகளாக சித்தரிப்பதை மட்டும்தான் இந்த உலக தேசங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வேலை. ஆனால் நாட்டினுடைய உரிமைக்காக, அந்த மக்களுடைய வாழ் உரிமைக்காக மேத்தகு பிரபாகரன் அவர்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுத்தார் என்பதை நாம தமிழீழ மக்கள் நாம உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, ஆக நீங்கள் சிந்தித்து பாருங்கள், ஒரு போர் என்று சொன்னால் ரெண்டு நாட்டுக்கு நடுவில் நடக்கிறது தான் போர். ஆனால் உள்நாட்டு மக்களையே கொன்று குவித்த ஒரு கொடூரர்கள் தான் இந்த சிங்கள பேரினவாதர்கள். நாட்டினுடைய அங்க வாழக்கூடிய மக்கள் மீது விமானத்துல கொண்டு வந்து குண்டு போடுறான், அங்க உள்ளேயே விமானத்துல கொண்டு வந்து குண்டு போடுறான், மக்களை சுட்டுக் கொல்றான், இன்னும் வெட்டி கொள்றான் என்கின்ற நிலையில சொந்த நாட்டு மக்கள் மீதே போர் தொடுத்துட்டு இங்கே போர் தொடுக்கப்படுகிறது வேறு ஒரு நாடு அல்ல, சொந்த நாட்டு மக்கள் மீது. அப்படியாக கொன்று குவிக்கப்பட்ட அந்த ஈழத்தினுடைய மக்கள் இன்றைக்கு எங்களுக்கு தனி ஈழம் வேண்டும், அது மட்டுமே தீர்வு என்று நிற்கிறார்கள். இந்திய ஒன்றிய அரசு அதற்கு செவி செவிசாய்க்க மாட்டேங்கின்றது. நீங்கள் சிந்தித்து பாருங்களா, இந்த பிரச்சனை நடைபெறும் போது ஈழத்தினுடைய ஆதரவை இந்திய அரசாங்கம், அன்று இருந்த இந்திய அரசாங்கமாக இருக்கட்டும், இன்று இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கமாக இருக்கட்டும், ஈழத்தினுடைய ஆதரவை தந்திருந்தால் இலங்கை ஒன்றுமே செய்ய முடியாது. ஈழத்தை பிரித்து தான் கொடுத்திருக்கணும். நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களா? பாகிஸ்தானிலிருந்து வங்காள தேசம் என்ற ஒரு நாடு பிரிக்கப்படுது. அந்த வங்காள தேசத்தை பிரிக்கும் போது இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் எடுத்த முயற்சி தான் ஒரு நாடு நடைபெறுது, ஒரு நாடு பிரித்து கொடுக்கப்படுது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில இங்கே எட்டு கோடி மக்களுக்கு மேல உட்கார்ந்து இருக்கக்கூடிய நாம் தான் இன்னைக்கு என்ன கேட்கிறோம்? எங்களுக்கு தமிழீழத்தை பிரித்து தாருங்கள் என்று கேட்கும் போது இந்திய அரசு அதை செவி கொடுக்க மறுக்கின்றது. வெட்கக்கேடு. ஏனென்றால் எட்டு கோடி மக்களுடைய உணர்வுகளை இந்த இந்திய அரசு மதிக்க மாட்டேங்குது. சட்டமன்றத்தில் இரண்டு அரசுகளும், திமுகவாக இருக்கட்டும் அண்ணா திமுகவாக இருக்கட்டும், தமிழீழம் மட்டும்தான் அந்த மக்களுடைய தீர்வு என்று சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றியும் கூட ஒரு போதும் செவிசாய்க்காத இந்த இந்திய அரசுடைய காதுகளுக்கு எட்டுவதற்காகத்தான் இப்படியான ஒரு மாநாட்டை இந்த மாணவ அமைப்பு இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றது என்பதை நாம் குறிப்பிடத்தக்க இந்த விஷயத்தை நாம் சொல்லிக் கொள்கின்றோம் அன்பானவர்களே. ஆகவே நாதியற்ற சமூகமா தமிழர்கள்? நாதியற்ற சமூகமா? கிடையவே கிடையாது. இந்த கூட்டத்தை அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சொன்னதை போல நீங்கள் அறிவித்து, இந்த கூட்டத்தை அறிவித்து தமிழகத்தினுடைய ஒரு மூலையில நீங்கள் மாநாடு நடத்த வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமாக இந்த பொது வாக்கெடுப்பு இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அறிவிக்கும் என்றால் எந்த கட்சிகளும் இங்கு பாராமல் அத்தனை மக்களும் அவருடைய தொண்டர் பலத்தை கொண்டு வந்து இந்த இந்த கோரிக்கைக்காக நாம் வந்து நின்று போராடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று நாங்கள் வாக்குறுதியாக கொடுக்க முடியும். ஆகவே நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிக்கின்றேன். மேத்தகு பிரபாகரன் அவர்கள், நாம் நீங்க நினைச்சிட்டு இருக்கோம் போர் முடிந்து போயிட்டது. ஒரு போர் முடிந்து போனால் அங்கு தீர்வு கிடைக்கப்படணும், அப்படிதானே? மேத்தகு பிரபாகரன் அவர்கள் ஒரு தீர்வுக்காக தான் போராட்டத்தை முன்னெடுத்தார். ஆனால் இந்த தீர்வு கிடைக்கப்படவில்லை. அந்த மக்களுக்கான தீர்வு என்ன? தனி தமிழீழம் மட்டும்தான் அந்த மக்களுக்கான தீர்வு. இன்னைக்கு வரைக்கும் தீர்வு கெட்டலை என்றால் போர் முடியவில்லை. அந்த போரை அண்ணன் பிரபாகரன் அவர்கள் தமிழகத்தினுடைய உணர்வின் அடிப்படையில் தமிழக மக்களிடையே ஒப்படைத்திருக்கின்றார். அந்த தமிழீழத்தை பெற்று அந்த மக்களுக்கான தீர்வை நாம் ஏற்படுத்தாமல் ஒவ்வொரு தமிழனுடைய ஒவ்வொரு தமிழனும் நாம் தான் இந்த தீர்வு கிடைத்த அடங்கக்கூடாது என்பதை நாம் சொல்லிக் கொள்கின்றோம். அன்பானவர்களே, தமிழீழம் மட்டும்தான் தீர்வு என்பதை இந்த மாநாடு வலியுறுத்தி கொண்டிருக்கின்றது. ஆகவே அப்படிப்பட்ட நிலையில நாம் எல்லாம் ஒருங்கிணைந்து, தமிழர்களாக ஒருங்கிணைந்து தமிழீழத்தை வென்று காட்டுவோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.